டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தென்னிந்திய சினிமாலிருந்து தனது திரைப்பட பயணத்தை தொடங்கிய rashmika mandanna தற்பொழுது பேன் இந்தியா ஸ்டாரா மாறியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் கமிட் ஆகி நடிக்கும் படங்கள் எல்லாமே வேற லெவல்ல ஹிட் அடிச்சுட்டு வருது. இவர் கடந்த ஐந்தாம் தேதி தனது இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை வெளிநாட்டுல கொண்டாடினாங்க. இப்படியான நிலையில தனது பர்த்டே கொண்டாட்டம் தொடர்பா அவர் பகிர்ந்துள்ள வீடியோ இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. நேஷனல் கிரஷ் rashmika mandanna தெலுங்கு சினிமாலிருந்து தனது திரை வாழ்க்கையை தொடங்கினாங்க. தென்னிந்தியாவுல முன்னணி நடிகையாவும் மாறினாங்க. குறிப்பா அவங்க நடித்த பெரும்பான்மையான படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் தான். இது மட்டும் இல்லாம ரசிகர்கள் பலரும் இவர் கொடுக்கும் கியூட்டான ரியாக்ஷன்களுக்கு இதயத்தை பறி கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பின்னர் தான் அவர் நேஷனல் கிரஷ் அப்படின்னும் அழைக்கப்பட்டாங்க. நடிகையை பொறுத்தவரையில் தான் நடிக்கும் படத்துல நடிகர் குறித்து மக்கள் எந்த அளவுக்கு பேசுறாங்களோ அதே அளவுக்கு தனது நடிப்பு குறித்து பேசணும் அப்படின்னு ரொம்பவே கவனமா இருப்பாங்க. நடிகர் விஜய் தேவரகொண்டாவுடன் காதலில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கறது போலதான் rashmika mandanna நடந்துக்கிறாங்க. இந்த பிறந்த நாளை கூட அவங்க விஜய் தேவரகொண்டாவோட தான் கொண்டாடினாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதுவும் வெளிநாட்டுல. இருவரும் தங்களது Instagram பக்கத்துல கடற்கரையில இருக்கும் புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. இப்படியான நிலையில rashmika mandanna தனது Instagram பக்கத்துல பகிர்ந்திருக்கக்கூடிய வீடியோ இணையத்துல வேகமா பரவிருக்கு. குறிப்பா rashmika mandanna தனது பிறந்த நாளைக்கு தானே ஹாப்பி பர்த்டே பாடலை பாடி நடனமும் ஆடியிருக்காங்க. அதுல அவர் தனது பெயரை வர்ஷி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை கேட்டதும் ரசிகர்கள் வர்ஷி அப்படின்னா விஜய் தேவரகொண்டா உங்களுக்கு வைத்த செல்ல பெயரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. எல்லா இலக்குகளும் சாதாரணமாகவே இல்ல. எனவே எல்லா வெற்றிகளையும் கொண்டாடுங்க, அதுவும் பெரிய அளவுல கொண்டாடுங்க. ஒரு வயது கூடிவிட்டதா கொண்டாடுங்கள். உங்களுக்கு பாக்கெட் மணி கிடைக்கிறதா அதையும் கொண்டாடுங்க. திருமணமாகி விட்டதா அதையும் கொண்டாடுங்க. கால்ல காயம் ஏற்பட்ட பின்னர் மருத்துவர் இனிமே நீங்க ஓடலாம் அப்படின்னு சொல்றாங்களா அதையும் கொண்டாடுங்க. தேர்வுல பாஸ் ஆயிட்டீங்கன்னாலும் கொண்டாடுங்க. வாழ்க்கையில எல்லாத்தையுமே கொண்டாடுங்க அப்படின்னு அவங்களோட பர்த்டே விஷஸா எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிட்டு வருது. எனவே இந்த வீடியோவை எடுத்தது விஜய் தேவரகொண்டாவா இருக்கலாம் அப்படின்னு ரசிகர்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.